بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் இந்த தொடரிலே இன்று நாம் நோன்பை முறிக்கக்கூடிய அம்சங்களை பற்றியும் இன்னும் நோன்பை முறிக்காத அம்சங்களை பற்றியும் சுருக்கமாக அறிய இருக்கின்றோம். எந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோமோ அதை முன்வைத்து நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நோன்பை முறிக்கக்கூடிய அம்சங்களை பொறுத்தவரையிலே 6 அம்சங்களை குறிப்பிடலாம். இந்த 6 அம்சங்கள் ஒருவருடைய நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே முதலாவது அம்சம், வேண்டுமென்றே உண்பது அல்லது குடிப்பதன் காரணமாக ஒருவருடைய நோன்பு முறிந்து விடுகின்றது. ஒருவர் நோன்பு காலத்திலே வேண்டுமென்றே தெரிந்து கொண்டே உண்ணுகிறார் அல்லது பருகுகிறார் என்றால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். இரண்டாவது, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது. ஒரு நோன்பாளி பகல் நேரத்திலே நோன்பு வைத்த நிலையிலே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவார் என்றால் அதன் காரணமாக அவருடைய நோன்பு என்பது முறிந்துவிடும். இன்னும் அவரின் மீது கஃபாரா என்று சொல்லக்கூடிய பரிகாரமும் இருக்கின்றது என்பதையும் நாம் இதற்கு முந்தைய அமர்வுகளிலே அறிந்து கொண்டோம். ஆக இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது, உடலுறவு கொள்வதனால் நோன்பு முடிந்து விடுகின்றது. விந்து வெளிப்பட்டாலும் வராவிட்டாலும் குடும்ப வாழ்க்கையில் ஒருவர் ஈடுபட்டு விடுவார் என்றால் அவருடைய நோன்பு முறிந்து விடுகின்றது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது விஷயம், வேண்டுமென்றே வாந்தியை எடுப்பதன் காரணமாகவும் ஒருவருடைய நோன்பு முறிந்து விடுகின்றது. ஹதீஸிலே வந்து இருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒருவர் வேண்டுமென்றே வாந்தியை எடுக்கிறார் என்றால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்ற அர்த்தத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நாம் உற்று கவனிக்கும் பொழுது, ஒரு நோன்பாளி தன்னுடைய உடலை பலகீனப்படுத்தக்கூடிய செயல்களை செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய உடலை பலகீனப்படுத்தும் செயல்களை விட்டு ஒரு நோன்பாளி தடுக்கப்பட்டிருக்கிறார். வாந்தியை ஒருவர் வேண்டுமென்றே எடுப்பார் என்றால் அதன் காரணமாக பலகீனம் ஏற்படும் என்பதனால் மார்க்கத்திலே இந்த அம்சம் அது நோன்பை முறிக்கக்கூடிய அம்சமாக இருக்கின்றது. வாந்தியை வேண்டுமென்றே எடுப்பது நோன்பை முறித்துவிடும். நான்காவது ஹிஜாமா என்று சொல்லக்கூடிய ரத்தம் குத்தி எடுப்பதனாலும் நோன்பு முறிந்துவிடும். இந்த விஷயத்திலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரியான கருத்து, ஒருவர் ஹிஜாமா நோன்பு காலத்திலே ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய சிகிச்சையை மேற்கொள்வார் என்றால், ஹிஜாமாவை மேற்கொள்வார் என்றால், நோன்பு வைத்த நிலையில் மேற்கொள்வதனால் அவருடைய நோன்பு என்பது முறிந்துவிடும் என்பதையும் நாம் அறிய வேண்டும். இதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றது, ஹதீசுகளிலே வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரத்தம் குத்தி எடுப்பவரும் இன்னும் அந்த ரத்தம் யாருக்கு குத்தி எடுக்கப்படுகின்றதோ அவருடைய நோன்பு என்பது அது முறிந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். ஆக இதுவும் நோன்பை முறிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஐந்தாவது விஷயம், மாதவிடாய் அல்லது நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய பிரசவ ரத்தம் வெளியேறுவதனாலும் ஒருவருடைய நோன்பு என்பது முறிந்துவிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆறாவது கடைசி விஷயம், ஒருவர் தன்னுடைய விந்தை வேண்டுமென்றே வெளியேற்றுவதனாலும் அது அவருடைய நோன்பு என்பது முறிந்துவிடும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய அடியான் எனக்காக தன்னுடைய உணவையும் உணர்வையும் கட்டுப்படுத்திக் கொள்கின்றான். ஆக ஒருவர் இதற்கு மாற்றமாக வேண்டுமென்றே உண்கிறார் அல்லது வேண்டுமென்றே தன்னுடைய அந்த விந்தை வெளியேற்றுகிறார் என்றால் இது இந்த ஹதீஸுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு மாற்றமாக இருக்கின்றது. உலமாக்களுடைய கருத்துப்படி இது நோன்பை முறிக்கக்கூடியதாக இது இருக்கின்றது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக ஆறு விஷயங்களை அறிந்து கொண்டோம். இப்பொழுது நோன்பை முறிக்காத விஷயங்களை நாம் தெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலே முதலாவது நாம் பார்க்கும் பொழுது, நோன்பு காலத்திலே குளிப்பதன் காரணமாகவும் அல்லது ஸ்விம்மிங் நீந்துவதன் காரணமாகவும் வெப்பத்தை தணித்துக் கொள்ள உடலிலே தண்ணீரை ஊற்றுவதன் காரணமாகவும் ஒருவருடைய நோன்பு என்பது முறியாது. அதன் காரணமாக அவருடைய நோன்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்பதை அறிய வேண்டும். இரண்டாவது, மறதியாக பகல் நேரத்திலே நோன்பாளி உண்டு விடுகிறார் அல்லது தண்ணீர் குடித்து விடுகிறார் என்றால் அதன் காரணமாகவும் அவருடைய நோன்பு முறியாது. அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய உணவு, அவர் நோன்பு இருந்தும் அல்லாஹ் அவரை உண்ண வைத்தான், பருக வைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆக மறதியாக நோன்பு நேரத்திலே ஒருவர் உண்டு விடுகிறார் அல்லது பருகி விடுகிறார் என்றால் அவருடைய நோன்பு முறியாது. அடுத்ததாக நோன்பு காலத்திலே பகலிலே பல் துலக்குவதனாலும் அவருடைய நோன்பு என்பது முறியாது. அதன் காரணமாக நோன்பிலே எந்த குறைவும் ஏற்படாது. சிலர் ஒரு பலகீனமான ஹதீஸ் இருக்கின்றது, நோன்பு காலத்திலே பகல் நேரத்திலே பல் துலக்கக்கூடாது என்று வரக்கூடிய ஹதீஸ் பலகீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆக நோன்பு வைத்திருக்கக்கூடியவர் பகல் நேரத்திலே மிஸ்வாக் அல்லது பிரஷ் செய்வதனால் அவருடைய நோன்பு என்பது அது முறியாது என்பதை நாம் அறிய வேண்டும். அதை போன்றே வாய் வழியாக உட்கொள்ளாத வகையில் வைத்தியம் செய்ய வேண்டும். உணவாக அமையாத வகையில் குளுக்கோஸ் அல்லாத ஊசியை போட்டுக் கொள்வதனாலும் நோன்பு முறியாது. நோன்பு வைத்தவர் வாய் வழியாக வைத்தியம் இல்லாமல் மற்ற மற்ற விஷயங்களால், அதாவது இன்ஜெக்ஷன் போடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள், அதுவும் குளுக்கோஸ் இல்லாத இன்ஜெக்ஷன். உடலை இன்ஜெக்ஷன் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று மருத்துவ மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன், இரண்டாவது உடலை, அதாவது உணவு மற்றும் நீர் அருந்துவதிலிருந்து காக்கக்கூடிய குளுக்கோஸுக்காக, ஆரோக்கியத்திற்காக போடப்படக்கூடிய இன்ஜெக்ஷன். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும். குளுக்கோஸ் அல்லாத ஊசி, காய்ச்சல் அடிக்கின்றது அல்லது ஜுரம் இருக்கின்றது, சளி இருக்கின்றது, இதன் காரணமாக போடப்படக்கூடிய ஊசி போடுவதனால் நோன்பு முறியாது. அதை போன்றே டெஸ்ட் எடுப்பதனால், அதாவது ஒருவருடைய டெஸ்டுக்காக ரத்தத்தை எடுப்பதனாலும் சிறிய அளவினால ரத்தத்தை எடுப்பதனாலும் நோன்பு முறியாது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்றே இயர் டிராப்ஸ், அதாவது இயர் டிராப்ஸ், ஐ டிராப்ஸ் என்று கண்ணுக்கும் காதுக்கும் போடப்படக்கூடிய டிராப்ஸுகளின் காரணமாகவும் ஒருவருடைய நோன்பு முறியாது என்பதை அறிய வேண்டும். அதே போன்றே ஆஸ்துமா பேஷண்ட்டுகள் ஆஸ்துமாவின் காரணமாக அவர்கள் அடிக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரே, அதன் காரணமாகவும் நோன்பு முறியாது என்பதை நாம் அறிய வேண்டும். இன்னும் கடைசியாக உணவை சுவைத்து பார்ப்பதனாலும் ஒருவருடைய நோன்பு முறியாது. ஆனால் தேவையான அளவுக்கு உணவை சுவைத்து பார்க்கலாம். ஒரு நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில் தேவையான அளவுக்கு உணவை சுவைத்து பார்ப்பது என்பது மார்க்கத்திலே இருக்கக்கூடிய அது அம்சமாக இருக்கின்றது. ஆக அதன் காரணமாக ஒருவருடைய நோன்பு என்பது முறியாது என்பதை நாம் அறிய வேண்டும். ஆனால் இந்த விஷயத்திலே மிகைப்படுத்தக்கூடாது. சுவைத்து பார்க்கின்றேன் என்பதற்காக அடிக்கடி சுவைத்து பார்ப்பதும் அல்லது எல்லோரும் சுவைத்து பார்ப்பதும் இது வெறுக்கப்பட்டதாக இருக்கின்றது. தேவை ஏற்பட்டால் மட்டுமே யார் அதை சமைக்கிறார்களோ அல்லது தேவையுடையவர்கள் அதை சுவைத்து பார்த்து கொள்ளலாம். உணவை, சமைக்கக்கூடிய உணவை உப்பு சரி பார்ப்பது, காரம் சரி பார்ப்பது அல்லது ஸ்வீட் சரி பார்ப்பது, இப்படிப்பட்ட விஷயத்துக்காக தேவைகளுக்காக சுவைத்து பார்ப்பதனால் நோன்பு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே போன்றே சென்ட்டு அணிவதனாலும் சென்ட்டை நுகர்வதனாலும் நறுமணத்தை நுகர்வதனாலும் நோன்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதை நாம் அறிய வேண்டும். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த விஷயங்களை தெரிந்து கொண்டோமோ அதை முன்வைத்து நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹுரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.